மகர ராசி அன்பர்களே, இந்த பெயர்ச்சி உங்களுக்கு சொல்வது என்ன? பணம், பேச்சு, ஏமாற்றம். எனவே இந்த பெயர்ச்சியில் நீங்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. பணம், பேச்சு, ஏமாற்றம். விசேஷ பலன் என்ன என்ன சொல்லுகிறது என்றால், தவறான ஒரு முடிவெடுத்து நம்பி வீண் பணம் செலவு செய்து ஏமாறுவதற்கு, உங்களை ஏமாற்றுவதற்கு இந்த பெயர்ச்சி தயாராக இருக்கிறது. இதற்கு என்ன செய்யலாம்? என்ன செய்தால் இதிலிருந்து நாம் தப்பிக்கலாம்? ஏனென்றால் அநியாய செலவு, அநியாய விரயமானால் தாக்கு பிடிக்க வேண்டுமே. என்ன செய்யலாம்? உபாயம் சொல்கிறேன், கேளுங்கள். முக்கிய செலவுகள், அந்த செலவுகளை செய்வது நீங்களாக இருக்கக்கூடாது. ஏதேனும் ஒன்றை வாங்குவது நீங்களாக இருக்கக்கூடாது. பணம் உங்களுடையதாக இருக்கலாம், அதில் தவறு இல்லை. நீங்கள் வாங்கக்கூடாது. பின் உங்கள் மனைவி வாங்கட்டும், உங்கள் மகன் வாங்கட்டும், உங்கள் மகள் வாங்கட்டும். பணம் உங்களுடையதாக இருக்கலாம், ஆனால் நீங்கள் வாங்காதீர்கள் நேரிடையாக. இதுதான் சரியான பரிகாரம். இப்படி செய்தால் ஏமாற்றம் இருக்காது. மகர ராசி அன்பர்கள், பொதுவான பலனை பார்த்து பயந்து விட வேண்டாம். புத்தி உள்ளவன் பலவான். நீங்கள் பலவானாக மாறுங்கள்.